நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, myv3யில் தற்காலிகமாக சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஸ்டோர்களில் வந்து பார்த்திங்கன்னா 20 கோடி மதிப்புடைய பொருட்கள் வந்து வீணாகி உள்ளது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. எனவே myv3 உறுப்பினர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக அந்த பொருட்களை வாங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை எழுந்துள்ளது. ஏன்னா வந்து பணம் கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரதான் போகுது, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே தற்போது இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக அந்த பொருட்களை வந்து நம்ம வாங்கி ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளதால் உறுப்பினர்களும் அவ்வப்போது வந்து ஸ்டோர்களில் வந்து செயல்படக்கூடிய ஸ்டோர்கள் வந்து தற்போது பொருள் வாங்கி வண்ணம் உள்ளனர். எனவே நாமளும் வந்து அந்த பொருட்களை வாங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.